ரசிகர்களே, நான் உங்களோட கோவிந்தராஜ் கோமாளி பேசுறேங்க.
அப்பேற்பட்ட தேவியால் அழகு எப்படி தெரியுமா? எப்பேற்பட்ட அழகு படைத்தவ தெரியுமா?
கவிஷ் தெருக்கூத்து வீடியோ உடனே உடனே வந்தடைய சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தால பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
கார் மேகம் போல அவளது கூந்தல், பிறை போன்ற நெத்தி. ஏண்டா
ஏய் சண்டா, வணக்கண்ணா.
ஏண்டா? ஆ வணக்கம்பா.
வெளில வந்தானே ஆறவ
ஆ ஏன் பிள்ளைதா? ஏன் பிள்ளைதா?
ஊம்பலையா
ஆ என்னது?
ஊம்பலையா?
டேய், என்னோட பிள்ளை.
என்னடா நான் அப்படிக்கிறா, நீ சைக்கிள் வந்த மாதிரிக்கிற?
யோ இல்லப்பா, நான் தான் இந்த மாதிரி. அவன் அவங்க அம்மா டைப் கிளி மாதிரி.
அட கிளி மாதிரி.
ஆமா.
அட ஏடா ஊம்பலையா பிடிக்கிறா?
ஆ என் பிள்ளைதான்பா.
என்ன விட்டு கொடுத்து வாங்கிட்டு இருக்கிறியா?
கொடுத்து வாங்கிட்டு ஆ ஆ ஆட நீயே.
ஆ ஏடா நான் யாரு தெரியல தெரியல?
ஏய் ஏய் பைத்தியக்காரனா?
டேய் பைத்தியக்காரா, பாசமா?
டேய் மென்டல, டேய் கிறுக்கா, டேய் ஏ முத்து, ஏ முத்து, ஏ முத்து, என்ன விடிஞ்சு போயிடுமா?
டேய் லூசு, டேய் டேய் காளியாப்பா, டேய் காளியாப்பா, காளியாப்பா, ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துல போமா.
ஏ முத்து, ஏ முத்து சண்டாளா.
ஏ காளியாப்பா, என்னடா மூட்டை இடிக்குது?
அது அப்புறாங்க.
டேய் சண்டாளா, டேய் சத்தமா குழாய் முட்டி கம்பெடுக்கணும்.
ஏ சண்டாளா, பழைய காலத்து நண்பன்.
நான் என்ன இப்பதான் சேர்ந்துருக்கிறோம்.
ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் பாத்துருக்குறோம்.
காளியாப்பா எங்கடா போயிட்டு ஆளை காணோம்?
டே முத்தே, டே நான் தான் நான் தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு அந்தாண்ட போயிட்டேன். வடக்கா வடக்கு போயிட்டேன்.
வடக்க. டேய் சண்டாளா, எப்ப பார்த்தது?
ஆ இங்க என்ன நேரம் பார்த்தது?
நான் திண்ணையை பிடிச்சி பிடிக்குமா சுண்ணியை பிடிச்சி நடந்தவன்.
துணி பிடிச்சி நடந்தனா பழைய துணிய அப்படி.
துணியை பிடிச்சி. ஆமா, ஒரே பேண்ட் போட்டுக்குவோம், காலை விடுவோம், கீழே விழுவுமா?
ஆமா, ஒரே இதுல காலை விடுவான். ஏ உழுவுறதுக்கு இல்லப்பா, ஒரே பேண்ட் ஒரே மாதிரி போட்டுக்குவான்.
ஆ டேய் சண்டாளா, டேய் ஒரே டம்ளர்ல குடிச்சோம்.
ஒரே டம்ளர்ல. என்ன சாராயத்தியா?
இல்ல சாரையில கோட்டுரு
இல்லப்பா தண்ணி.
தண்ணி.
அந்த அளவுக்கு நட்பு இல்ல நம்ம.
டேய் சண்டாளா, எங்க வேகமா கிளம்பிட்ட?
ஏ டேய் எனக்கு தான் கல்யாணம் ஆகி போச்சுல. மாமியா வீட்டுக்கு கறி விருந்துக்கு போயிட்டு இருக்கிறேன். மாமியா வீட்டுல கறி விருந்து அதான் போயிட்டு இருக்கிறேன்.
மாமியா வீட்டுக்கு?
ஆமா.
டேய் சண்டாளா, நானும் கல்யாணம் பண்ணி விட்டா.
ஆ டேய் நீயும் கல்யாணம் பண்ணிடா. பரவாயில்லடா பரவாயில்லடா, நல்லாடுறா நல்லாடுறா. ஏன்டா கல்யாணம் பண்ணல?
ஆ
கல்யாணம் பண்ண ஒரு ஒரு பத்திரிக்கைன்னு வச்சியா எனக்கு?
ஓய், நான் கத்திரிக்காய் வச்சேன்னா இலையில திங்கல.
எனக்கு பத்திரிக்கைன்னு தான் வச்சியா? என்ன சாம்பார்ல ஊத்தும் போதா?
பத்திரிக்கை
யோ அதுலப்பா.
அவசர கல்யாணம்.
ஆ ஏ செவனி பண்ணல?
நான் லவா பண்ணிவிட்டேன். வாங்கடா, லவ் பண்ணி விட்டேன்டா.
ஏய் வாடா. அடா வக்காலாக்கா.
எங்க அக்கால பண்றதில்ல நான்.
இல்லப்பா கொக்கா கோலா.
ஒரு நாள் சண்டைக்கு வந்துட்டா.
ஏய் அதுலப்பா காதோல் காதோல்.
ஆ காதல் காதல்டா, காதல் பண்ணிவிட்டேன்.
என்ன தோல் தோல் மேல ஏறிக்கிட்டா? அட காதல்.
என் பொண்டாட்டி பேர் கேட்டியா?
என்ன பேர்ரா?
சிலம்பாயி.
சிலம்பாய.
நிக்க சொன்னா படுத்துக்குவா,
தோக்க வந்து அவளே படுத்துக்குவாள.
என்ன முடியாதையா?
ஆ பின்ன ஆ ஆ என்ன கலர்ரா?
அப்படியே பட்டவடா. ஆமா, என் பொண்டாட்டி கலரு கேட்டியா? நெருப்பு கழுவி எடுத்து என்ன கலர் இருக்கும் அந்த மாதிரி தான்.
கரேர்னு இருக்கும். சரி நீ கூப்பிட்டா
நல்ல பொண்டாட்டியா கட்டினா தலைவாரி போய் வீட்டு பக்கம் வந்துருவான்.
ஏன் நான்
இந்த கருப்பான பொண்டாட்டி கட்டினா தான் ஒண்ணு மாதிரி சில்லற யாரும் வரமாட்டாங்க.
யாரும் என்ன மாதிரி ஆளுங்க வர மாட்டாங்க.
ஆமா, கல்யாணம் பண்ணிவிட்டேன், மூட்டை கட்டிவிட்டேன்.
சரி சரி. ஆ வீடு கட்டிப்பிடியா?
என்ன
பரவாயில்ல, நல்லா இருந்தா சரிதான்டா.
என்ன நினைக்கிற?
ஆ
அப்படி பில்லர் போட்டு நிறுத்தி இருக்கிறேன்.
பில்லர் போட்டா நாலா பக்கமா பில்லர் தான்.
ஆமா சரி வா, ஏதோ வந்தது வந்தது வா, எங்க ஊர் பக்கம் தான் வா, ஒரே சாப்பிட்டு போயிருவியா.
சரி சரி. ஆ ஆ ஆ ஏ இல்லப்பா, மாமியா விட்டு கறி விருந்துக்கு அவசர அவசரமா போடு போயிட்டு இருக்கிறேன். சாப்பிட்டு வர்ற பக்கம் வரேன்.
என்னடா டே காளிப்பா, நீ நானும் அப்படியாடா போல நாய் மாதிரி கூப்பிடணும், நக்கிறதுக்கு சோத்துக்கு வர மாட்டேங்கிறியாடா.
இல்லப்பா இல்லப்பா, நம்ம நம்ம பழக்கம் இருக்காது. அப்ப நாய்ங்கிறிய?
போட சாவன்றப்ப
ஏ ஏ ஏ ஏ வாடா வாடா வாடா.
ஏப்பா அந்த பையன் தான் கல்யாணம் ஆகி கல்யாணத்துக்கு போய் சாப்பிடல.
ஆ
என் பையன்
ஆ பின்ன
இன்னைக்குதான் இன்னைக்கு அவன் வீட்டுக்கு போய் ஆமா ஆமா ஒரு போய் அவன் வீட்டுல சாப்பிட்டு தான் வந்துடாத்தா.
ஆனா பழைய காலத்துல நண்பன் கூப்பிடுறான் இன்னைக்குதான், ரொம்ப நாள் கழிச்சு சந்திக்கிறோம். அதனால
வாடா டே
இல்லப்பா, மாமியாவோட
டே வாடா டே, என்னடா காளிப்பா சைக்கம், கல்யாணத்துக்கு வரல வீட்டுக்கு வரல,
வீடு கட்டின
ஏன்னா போயிட்டு தான் வந்துடாத்தானா?
வாடா டே. அப்ப சொல்லுங்கப்பா,
போயிட்டு வந்துருப்பா.
சரி சாப்பாடு போலாங்கிறான். உன்னை நம்பித்தான் போறேன்.
ஆ சரி போயிட்டு வந்துரு.
ஆ உன்னை நம்பி
போலாமா?
போலவா?
என் வீட்டுக்கு சவுண்டே இல்லை.
சரி சரி பாப்பா அடிக்கல வேணும்.
சரி போலாம். டேய் டேய் டேய், இன்னுமாடா போறோம்? டேய் டேய்,
வாடா வாடா, சங்கிலியா போகணும், போடா
இங்க இருக்கே போகணுமா?
போடா சீக்கிரம் வாடா, வந்துட்டு எங்கடா போற?
ஐயோ, அட வந்துட்டுமா சங்கீத, அதுக்குள்ள வந்துட்டுமா?
போ வாடா.
அட என்னடா போக சொல்றியா வா சொல்றியா? ஆ
சாமி, என்னால ஜிஹெச் பேக்கல பெட்ரோல் கேட்க மாட்டாங்க.
டேய்
வா, கண்ணை மூடிக்கிட்டு விட்டு பாரு,
ஆ கண்ணை மூடிக்கிட்டு அப்புறம் வீடு தெரியும்.
கண்ணை திறந்துக்கிட்டு பாடுறான்.
ஆ டேய், என்னப்பா இது நாலு பக்கம் படுதா கட்டி இருக்கிறீங்க?
எப்படி
ஏ சண்டால அருமையான வீடுற, மெத்தைனால மெத்த, இந்த மாதிரி மெத்த இல்லடா.
ஒரே ஒரு காத்தடிச்சு போட்டு நாம கண்ணில் பார்க்க முடியாது.
என்ன ஓட்டையா?
அம்மா என் பொண்டாட்டி ஏசி கேட்டா எல்லாம் காத்தோட்டமா விட்டுருக்கிறேன்.
ஆ ஆனா எல்லா பக்கம்னா ஆறு பக்கமும் காத்து.
ஆமா, ஒரு ஐம்பதாயிரம் கடன்காரன் கடன் வாங்கிவிட்டு இதுல வந்தானா இதுல பூந்து சந்தில பூந்து அப்படியே ஓடி போயிடலாம்.
ஆ ஆ அப்படியே போயிடலாம்.
எப்படி கூட
அருமனை அருமனை சரியானது.
எவ்வளவு செலவு பண்ணுங்கிறேன்?
எவ்வளவு செலவு பண்ண?
ஒரே ஒரு நூறு ரூபா தான் காலையில பிடிக்கி போட்டு
காலையிலே பிடிக்கும் போட்டு வா போலாம்.
பாக்கலாம்.
இத போலானே.
என்ன பண்ற? அப்ப வீட்டுக்காரி பழைய காத்து காலையில் கொடுத்துருக்கிறான்.
வருதா வாங்க. டேய் என்னடா வருவியா? என்னடா தோற?
என்னாச்சு?
ஏய் ஏய் ஏய், அங்க என்ன தெரியுது?
டேய் நீ போயிட்டு நாளைக்கு வா, என் பொண்டாட்டி வேலை விட்டுட்டான்.
ஏண்டா ஏன்
என் பொண்டாடி நான் வாரதுக்கு முன்னா நான் வாடுவீங்களா? என் பொண்டாடி காணுமடா.
அட மத்தாளக்காரியும் காணும்பா,
அப்படி பண்ண மாட்டானே.
கொள்ளக்காரியும் காணுமே.
என் பிள்ளைகிட்ட போய் சொன்னேன். என் பிள்ளைங்கன்னா பொண்டாட்டி ஆசையா, பிள்ளை பிள்ளை பழைய வாரத்து காலி வந்துருக்கிறான், நல்லா காரம் சாரமா ஆக்கி போடு அப்படின்னு.
என்னண்ணே ஆ வந்துட்டார் மத்தாளக்காரர். ஆ பிள்ளை பிள்ளை வந்துருக்கடா. ஆ ஆ அப்படின்னு
வந்த வாரம் வரை நிக்க வச்சு பேசக்கூடாதான்.
ஆ அதான் ஏதாவது எடுத்து போட பெட்டு கட்டில.
அதைத்தான் கேட்டேன்.
ஆ
இப்பதான் சோஃபா செட்டு ஆர்டர் பண்ணிக்கிற வண்டியில் வந்துகிட்டு இருக்குது.
வண்டியில இப்ப என்ன என்ன பண்றது உட்காரத்துக்கு?
வந்த வாரம் நிக்க வச்சு பேச முடியுமா?
நிக்க வச்சு பேசக்கூடாதுல்ல.
எதுன்னு நினைச்சுக்காதடா.
இது நினைச்சுக்காதவா?
ஆமா, என்னால முடிஞ்சது எதுன்னு நினைச்சுக்காதடா.
ஏன்டா? ஆ என்னடா?
டே காளிப்பா, என் சட்டத்தான், ஆனா சோஃபா செட்டுன்னு நினைச்சுக்க.
ஆ நினைச்சுக்கிறதா?
அவ உக்காந்துக்கிறா. ஏன்டா அப்படி பாக்குற?
சரி சரி விட்றா, உட்காந்துக்கிற வாடா, அழுவாதடா, மன்னிச்சு விடாத.
எது நினைச்சுக்காதடா.
டேய் நீ மன்னிச்சு விடாத, நான் உக்காந்துக்கிறேன்.
டே வந்த ஒரு முறை கீழே உட்கார வைக்கிறதாடா.
ஏ பரவாயில்ல, சட்டில் தானே உட்கார்ற, பரவாயில்ல விட்றா.
டே எது நினைச்சுக்காதடா.
ஏ நான் எதுவுமே நினைக்கிறா, உக்கா உக்காந்தா போதுடா.
சட்டை மேல படாத உக்காரு
சட்டமான படாம எப்படா உட்காருவாங்க? கீழே உட்காருவாங்க.
உக்காரு. டே எது நினைச்சுக்காதடா.
நினைக்கலடா, எதுவுமே நினைக்கல. நீ போய் அடுத்த வேலையை பாரு.
வேட்டி லூஸ் விட்டுக்கோ
இல்ல டவுசர் தான் போட்டு.
வர்றது.
ஆ சீக்கிரம் எடுத்துட்டு வா. வருதான் கிழிச்சுட்டு தான் போவானா இருக்குது. ஏ ஏ ஏ ஏய் என்னடா பழத்தை தூக்கி அடிக்கிற?
இந்த வெங்கல தட்டு வந்துடுது, பிளாஸ்டிக் தான்.
பிளாஸ்டிக் தட்டா?
எது நினைச்சுக்காதடா.
ஓ எதுவுமே நினைக்கலடா, போடா.
தண்ணி கொடுக்காத என்ன பண்ணுவான்னா?
ஏய் குடத்தை விடு. ஏண்டா டேய், ஏடா குடத்துலயாடா தண்ணி குடிக்கிறானு?
ஏன்டா நீ எந்த இருக்கிற?
டேய் குடத்துலயாடா தண்ணி குடி, நீ கீழே விழுந்து விடுன்னு தானே எடுத்துட்டேன்.
என் பொண்டாட்டிக்கு தாராள மனுஷடா.
அதனாலதான் குடத்துல கொடுத்துருக்குறா.
உடம்பு ஒடுங்கி போச்ச பரவாயில்லையா?
போட ஓடி நீ தான்.
உக்காரு.
ஆ சரி உக்காரண்டா.
எங்க ஊரு நாங்க தான் சோறு போடுவோம்.
ஆ இல்லடா கீழே விழுந்துருவேன்னு.
நீ என்ன மயிருக்கு வர? உக்காடுறா.
ஐயா அப்பா உபசரிப்பு ரொம்ப அதிகம்டா. டே எதுவுமே நினைக்கலடா.
எது நினைச்சுக்காதடா. சோம்பு
என்னடா எல்லாம் பறந்து வருது.
கைப்படாத கழுவு.
கைய படாம எப்படா கழுவுவாங்க?
இந்தா தண்ணி குடி.
எதுக்குடா இதெல்லாம்?
வந்து வர தண்ணி முன்ன முன்ன தண்ணி கொடுத்துருக்கணும்.
ஆமா.
சோத்தெல்லாம் போட்டா போடப்பா முண்டைகளை பார்த்து குடி.
ஆ தண்ணியே வேண்டாம்டா எனக்கு.
ஏன்டா உனக்கு சேரலையே தண்ணி ஓக்கடிக்கிற?
தண்ணி ஏன்னா தலை மேல அடிச்ச அப்புறம் தண்ணி குடிக்கிறது.
வந்து வர சொம்பு நிறைய தண்ணி கொடுக்குறோம்ல.
ஆ பரவாயில்ல.
ஏ காளிப்பா, நீ அப்ப என்னென்ன திம்முன்னு தெரியும், இப்ப தெரியாதுல்ல.
ஆ ஆமா. ஆஹா ஆமா.
இது ரொம்ப நாளைக்கு கேப் விட்டு போச்சு, எதுவும் நினைச்சுக்காத.
ஏ நான் எதுவுமே நினைக்கலடா.
காளிப்பா, கோழிக்கறி திம்பியா?
ஆ இல்ல சூடு, உடம்புக்கு சூடு.
சேராதா?
ஆஹா என்ன சூட்டுக்கா?
பேனு போட்டுக்கலாம். ஆ
அது இல்லப்பா, அது ஒத்துக்காது. ஆ திங்க மாட்டேன்.
திங்க மாட்டேல? கோழிக்கறி சுத்தமா திங்க மாட்டேன்.
ஆ திங்கவே மாட்டேன், அறவே பிடிக்காது.
கோழிக்கறின்னு அறவா பிடிக்காது. காளிப்பா, நீ சாப்பிட்டுட்டு தான் போற.
ஆ
நீ சாப்பிட்றது வருது.
சரி சாப்பிடு.
காளிப்பா, மீன் திம்பியா?
ஆ இல்ல தொண்டையில முள்ளு மாட்டிக்கும்.
செருப்பு போட்டுக்கலாம்.
என்ன தொண்டைக்குள்ளாரியா?
சாப்பிடுவீல்ல?
சாப்பிடுவோம்.
காளிப்பா, காளிப்பா, நீ சாப்பிட்டுட்டு தான் போற.
ஆ
பழத்தை வை. காளிப்பா, பன்னிக்கறி திம்பியா?
ஆ இல்ல பன்னிக்கறி திங்க மாட்டேன்.
முருதார் கறி பீத்த புண்டை ரெண்டு ஒண்ணு தான்.
ஆ அது திம்பேன். ரெண்டு ஒண்ணு தானா?
பன்னி பிய்ய திங்குது, முருதார் நரவலை திங்குது.
நரவல் வேற இது வேறயா?
ஆமா, சாப்பிடுவில்ல?
ஆ நான் சாப்பிடுவேன். ஆ
காளிப்பா, நீ சாப்பிட்டுட்டு தான் போற. பழத்தை வை. காளிப்பா, ஆட்டு உதவுல திம்பியா?
ஆ ஆ உதவுல திம்பேன்.
அது ஆட்டு சாணிடா.
ஓ அதெல்லாம் திங்க மாட்டேன்பா.
ஆட்டுக்காலு சாப்பிட்ற.
ஆ ஆட்டுக்காரி திம்பேன். ஆ சாப் ஆ
காளிப்பா, சாப்பிட்டுட்டு தான் போற. பழத்தை வை. இங்க பாருடி, ஏன் கண்ணு உழவத்தவள
என்னடா ஒண்ணுமே இல்ல சத்தம்.
இல்லடா, அவ உள்ள சமையல் ரூம் கட்டி கொடுத்துருக்கிறேன்.
ம் சரி சரி.
கீத்துக்கு அந்த பக்கம் ஜோராக்கிட்டு போலாட்டுக்கு. ஆமா இரு. ஏ காளிப்பா, ஆட்டுக்கால் சூப்பு குடிக்கல?
ஏ அருமையா குடிப்போம்பா.
சரி சாப்பிட்றேன்.
அட ஏண்டா
என்னடா அண்டா குண்டான் இருக்கிறா?
ஏண்டாங்கிறா, நீ ஒன்னும் தப்பா நினைச்சுக்காத.
ஆ ஆ
மாமலை வீட்டுல ரெண்டு அண்டா கொண்டாந்தாங்க.
ஆ
அதை யாரையுமே அந்த அண்டா தொட விட மாட்டான்.
அட யாருமே தொடக்கூடாது.
ஆமா, அது யாருனாச்சும் வந்து கேட்டா அது ஏன்டா, அது ஏன்டா, அது ஏன்டாம்பா.
சீரி வருஷா. ஆ சரி.
பழத்தை வை.
அட ஏண்டப்பா,
என்ன ஏன்டா அப்பாவா?
இதே காலு கழுவு ரெண்டு டப்பா கொண்டாந்தாங்க.
ஆ ஆடாடாடாடா.
அது அவளோட டப்பான்னு சொல்ல தெரியல. அது ஏன் டப்பா, அது ஏன் டப்பாங்கிறா.
ஆ ஆ
பழத்தை வை.
அட ஏண்டா ஆளுக்காரனே?
இது ஆளுக்காரனா?
என்னைய தாண்டா சொல்ற, உன்னையே சொல்றா.
ஆ ஆளுக்கார பொண்டாட்டி என்னமோ அப்படி மரியாதை கொடுப்பான்னா?
நீயே கோவப்படுற?
ஆ ஆ ஆ ஆடா.
ஆளுக்காரனா தப்பா புரிஞ்சுக்காத. நான் டெய்லி கூத்துக்கு வந்துடுறேன். ஆடு மாடு அஞ்சு ரூபாய்க்கு வச்சுக்கிறேன். அந்த ஆடு மாடெல்லாம் பிடிச்சி கட்டுற ஆளுக்காராங்கிறா.
ஆமா ஆமா. ஆ
ரசம் தம்பி இல்ல.
ரசமா?
பழத்தை வை. பிள்ளை
ஐயோ, ஏங்க மாமா, என்னங்க மாமா, சொல்லுங்க மாமா.
அப்படி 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 மரியாதை.
எப்படா போட்டு அமத்துறா?
ஆ அது அது ஆ ஆ
பிள்ளை பிள்ளை காளி கா பழைய காத்த காளி வந்துருக்குறா.
ஆ
சரி.
நல்லா கார் சாரமா உன் குஞ்சிக்குது பாரு,
ஆ.
ஆ.
அவ குஞ்சா கருங்குஞ்சே தான்.
கரும்புஞ்சி. அதை போட்டு கோழி போட்டு கீழே போட்டு மேல போட்டு உருக்கி எடுத்து
ஆ
சரி.
கோழி பங்கார ஒரு குழம்பு வச்சு கார் சாரமா ஆக்கி போட்டு சாப்பிட்டுட்டு தான் போவானா.
ஆ.
ஆமா. பொங்கடா.
ஏண்டா புண்டை வயடே, ஆக்க அரிசி இருக்குதா, பருப்பு இருக்குதா, எண்ணெய் இருக்குதா, கடுகு இருக்குதா, மிளகா இருக்குதா? ஆக்கு ஆக்குனா என் கூதியிலேயே ஆக்கட்டும்.
ஏய் என்ன சொன்ன? டேய் என்னடா உன் பொண்டாட்டி இப்படி சொல்றா?
ஏண்டி இத்தனை பேத்து முன்னால ஆக்க பருப்புக்குதா அரிசிக்குதா அண்டாக்குதா குண்டாக்குதா ஆக்கு ஆக்குனா கூதியில் ஆக்கத கேக்குறியே.
ஆ அப்படி கேளு. ஆ ஆ.
அப்ப சோத்துக்கு நான் வந்த காளியப்ப ஆயிரம் சனத்து முன்னால சோத்துக்கு மேல துண்ணி பிடிச்சா ஊம்புவான்.
காளியப்ப. ஆ நான் என்ன உங்ககிட்ட கேட்டனாடா சோறு? ஏடா உங்ககிட்ட சோறு கேட்டனா என்ன? நான் அவ பண்றதுக்காடா வந்திருக்கிறேன் அவ்வளவு தூரத்துல இருந்து? ஏண்டா டேய் அதுக்காடா வந்திருக்கிறேன் நானு? ஏடா என்னை பார்த்தா உனக்கு அதுக்கு வந்த மாதிரி தெரியுதா?
டேய், இங்க பாரு, போனா உன்னை அப்படியே போ சொல்லு, இல்ல உள்ள வர சொல்லு, என் புண்டையை நக்கி விட்டு போகட்டும்.
ஆ என்னடா இது?
இல்ல ஆனா சண்டை எங்க வீட்டுல
என்னடா சொல்ற? நான் சா வந்தனாடா சோத்துக்கு. நான் பாட்டுல பேசாம என் மாமியா விட்டு கறி விருந்துக்கு போயிருப்பேன்ல.
ஒரு ஆசைத்தானே கூப்பிட்டு போடலாம்.
என்ன கூப்பிட்டு போடலான்னு?
என் பொண்டாட்டி இப்படி சில்லறத்தே முடியாத ஆள்.
ஏய் இனிமேல் சொல்ற நீன்னு சோத்துக்குன்னு கூப்பிட்டு விட்டேன்னு வச்சுக்க, சண்டாலா உன்னை கொன்னே விடுவேன், கொன்னே விடுவேன்.
நானும் ஓட்ட கட்டி விட்டேன். என் பொண்டாட்டி போய் சிலம்பாயி பாரு ஒரே சாப்பிட்டு போயிருங்க. நீ தானே
சோறு போடுறானா? சோறு சோறே திங்கிறதுல கம்யூனிஸ்ட்.
போன போல வருவானா? வர சொல்லுங்க.